தேவனின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. என் பேர் கிங்ஸ்லின் மேரி ஜனோவா. நான் சிவகாசியிலேருந்து வரேன். கடந்த வருடம் மே மாதம் குடும்பத்தோடு அந்த அன்பரின் பாதத்தில் ஒரு நாள் கூட்டத்தை அட்டன் பண்ண தேவன் கிருபை செய்தார். அப்போது தனி ஜெபத்தில் என் பொண்ணு, என் பேத்தி, மருமகனோடு வந்திருந்தேன். மக கன்சீவாக இருந்தா பிரதரே ப்ரேயர் பண்ணாங்க, ஒரு ஆண் மகனை தந்து ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்லி. தென் ஜூன் ஃபிஃப்த் வந்து பிரதரோட கவுன்சிலிங் அட்டன் பண்ண தேவன் கிருபை செய்தார். அப்பொழுது பிரதர் ப்ரேயர் பண்ணிவிட்டு, அபிஷேகம் பண்ணப்பட்ட அபிஷேகம் தர்றீங்கப்பா, முன்னாடியும் இருக்கக்கூடாது பின்னாடியும் இருக்கக்கூடாது, ஏற்ற நேரத்தில் நார்மல் டெலிவரியை தர்றீங்க, ஸ்தோத்திரம்னு சொன்னாங்க. அதே போல் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆண் குழந்தையை தேவன் தந்தார். நார்மல் டெலிவரி துரிதமாக ஒரு நாலு மணி நேர பெயின்லேயே குழந்தை பிறக்கிறதுக்கு தேவன் கிருபை செய்தார். அதற்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். அவனுக்கு வந்து இமானுவேல் தாமஸ்னு பேர் வச்சுருக்கோம். ரெண்டாவது ஜூன் ஃபிஃப்த்து பிரதரை கவுன்சிலிங்காக மீட் பண்ணப்போ என் பொண்ணை பார்த்து பிரதர் சொன்னாங்க, நீ க்ரியேட்டிவிட்டி அதிகம் உள்ள பிள்ளைம்மா, உன்னால் நார்மலாக எதையும் செய்ய முடியலை, தேவன் அந்த கட்டுகளை எடுத்து போடுகிறார். அதே போல் இதோ இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருக்கிறேன், அந்த வசனத்தை சொல்லி அவளை ப்ளஸ் பண்ணாங்க. அதுக்கு பிறகு அவளுடைய ரிலேஷன்ஷிப் வித் எவ்ரி ஒன் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. நார்மலாக குடும்பத்தை நடத்தி நல்ல முறையில் சந்தோஷமாக இருக்க தேவன் கிருபை செஞ்சிருக்கிறார். அதற்காக ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த வாரத்தில் ஒரு அற்புதம் எங்கள் வீட்டில் நடந்தது. என் பேத்திக்கு கடந்த ரெண்டு மாதமாக முடியாமல் இருந்தால் ஒரு மாதமாக இருமல் இருந்துக்கிட்டே இருந்தது. நாங்கள் அலோபதிக்கு போனோம், ஹோமியோபதிக்கு போனோம், எதுலேயுமே மாற்றம் இல்லை. அப்போ தான் தெரிஞ்சிச்சு இது சத்ருவினுடைய போராட்டம்னு. இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை ரெண்டே கால் மணிக்கு பிரதர் எனக்கு ப்ரேயர் பண்ணாங்க. அப்போது சொன்னாங்க, உங்கள் பேத்தி ஆராதனாவை தேவன் இடுப்பில் வச்சிருக்கிறாரு, மடியில் வச்சு வளர்த்து தர்றாரு, அவர்கிட்ட வந்த யாரையும் சத்ரு அண்டலை, உங்கள் பேத்திக்கு விடுதலை, நாளைக்கே நீங்கள் சாட்சி சொல்வீங்க. நாங்கள் கண்டினியூஸாக த்ரீ ஹவர்ஸ் இருமல் இருக்கும். அவள் இன்னைக்கு நல்லா இருக்கிறா, எந்த மருந்து எடுக்கலை. தேவனுடைய பரிசுத்த நாமமே மகிமைப்படுவதாக.
Praise hallelujah.
தேவனுக்கே நன்றி செலுத்துகிறேன்.
ஆண்டவர் நாமம் மகிமைப்படுவதாக. தொண்ணூத்தொன்னில் எனக்கு மேரேஜ் ஆச்சு. இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சுங்க எனக்கு கல்யாணம் ஆகி. எங்கெங்கேயோ போய் பார்த்தோம், எங்கேயுமே ஒன்றும் இதுவாகல. அப்புறம் ஒரு பத்து வருஷம் ட்ரீட்மெண்ட்டு பார்த்துட்டு நாங்கள் கம்முன்னு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் எதுக்கு நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு அம்மா சொன்னாங்க, நீங்கள் ஐயாவோட ப்ரேயருக்கு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த குழந்தை இருக்கும், நான் சொல்கிறேன் கேளுமா அப்படின்னு சொன்னாங்க. இந்த ப்ரேயருக்கு ஒரு ஆறு ஏழு வருஷமாக நானும் கண் வந்துக்கிட்டே இருக்கேங்க. அப்போ நான் ஐயா ஒவ்வொரு வார்த்தையும் ஜெபிக்கும் போதெல்லாம் அது எனக்காக தான் அவர் சொல்கிறாரு, எனக்காக தான் சொல்கிறாரு, எனக்காக தான் சொல்கிறாரு. அப்போ நான் நினைப்பேன், நம்மளுக்கும் நாற்பது வயசு ஆகுது, இதுக்கப்புறம் நம்மளுக்கு எங்கே இல்லை இல்லை ஐயா சொன்னார், அதை நம்ம விடக்கூடாது, அந்த வார்த்தையை நம்ம அப்படியே பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் நான் அப்படியே ஸோ வீட்டுக்கு போயிட்டு கூட நினச்சிக்குவாங்க, இந்த வார்த்தை நம்மளுக்கு ஐயா சொன்னார்ல. நான் சொல்லுவேன், ஆண்டவரே எனக்காக தான் ஐயா பேசுகிறாரு, குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த வார்த்தை தான். இருபத்தி ஏழு வருஷம் கூட ஒரு சாட்சி சொன்னாங்கன்னு ஐயா சொன்னாங்க, இது நம்மளுக்கு தான், இதை நம்ம விடவே கூடாது அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இதுக்கப்புறம் ஒன்று இல்லை ஐயா சொன்னாருன்னு சொல்லிட்டு நாற்பது வயசுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் என்ன நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனப்போ டாக்டர்கிட்ட போனதுக்கு நீ கன்சீவாக இருக்கிறம்மா அப்படின்னு சொன்னாங்க. பாருங்க, நான் பாப்பாவோட தூக்கிட்டு போய் அங்கே சாட்சி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவ்வளோ ஒரு அற்புதம் செய்தாருங்க. பாப்பா பிறந்த அஞ்சு மாதம் ஆ அஞ்சு மாதம் ஆகுதுங்க.
பிரைஸ் ஹல்லேலூயா. கரங்களை தட்டுவோமா? இந்த பாப்பாவை பாருங்க.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஹல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியிலே அமர்ந்து, ஆண்டவரே என்ன வார்த்தை சொல்லி என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன், என் பிள்ளைகளுக்கு நீ சொல்லுகிற மங்கள வார்த்தை என்ன? தேவ சமூகத்திலே கண்ணீரோடு காத்திருந்த பொழுது கர்த்தர் கொடுத்த மங்கள வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம். வாசிப்போமா? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டீர்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிற அனுபவம். காத்திருந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ஒரு நாளும் அவருடைய காத்திருத்தலை வீணாக்கினதல்ல. காத்திருக்கிற பிள்ளைகளை தேடி வந்து அற்புதம் செய்கிறவர் நம்முடைய ஆண்டவர். சாராளுடைய வாழ்க்கையில பாருங்க, அவளுடைய சரீரத்துல வழிபாடுகள் எல்லாம் நின்று போச்சு. ஒரு அருமையான வசனம் எபிரேயர் பதினொன்று பதினொன்று சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி கற்பம் தரிக்க பெலன் அடைந்து வயது சென்றவளாய் இருந்தும் பிள்ளை பெற்றாள். கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், எந்தெந்த பிள்ளைகள் கருதரிக்க முடியல, கற்பம் தங்கவில்லை, இல்லைன்னா ஒரு குழந்தை இருக்கு அடுத்த குழந்தை வரல, கன்சீவாக முடியவில்லை என்று சொல்லி இருக்கிறீர்களோ, ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், இந்த சாராளுக்கு வழிபாடுகள் நின்று போனதற்கு பிறகு கூட அவளுடைய கற்பத்திலே இயல்பான குழந்தையை கொடுத்த ஆண்டவர், ஆர்டிபிஷியல் ட்ரீட்மெண்ட் அல்ல, ஆண்டவருடைய இயல்பான முறைப்படி அவளை கற்பம் தரிக்க வைத்து அருமையான ஈசாக்கை பெற்றெடுக்க வைத்த ஆண்டவர் இன்றைக்கும் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், உன்னுடைய சரீரத்தில் எந்த பலவீனம் இருந்தாலும் அந்த பலவீனத்திலே ஆண்டவருடைய புதிய பலனை இன்றைக்கு அனுப்ப போகிறார். ஹல்லேலூயா. வழிபாடுகளே நின்றுச்சுன்னா கூட நீங்க கவலைப்படாதீங்க. ஆண்டவர் தீர்க்க தரிசனமா கொடுப்பேன்னு சொன்னா கொடுப்பார். அவர் வார்த்தையை அனுப்பி அற்புதங்களை செய்கிறவர், வார்த்தையை அனுப்பி குணமாக்குகிறவர். இன்றைக்கு சொல்லுகிறார், காத்திருந்த ஆபிரகாம், அந்தபடியே ஆபிரகாம் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றுக்கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்களும் இன்றைக்கு பொறுமையாய் காத்திருந்து ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் உனக்கு கொடுக்கிற இந்த வார்த்தையின்படியான பிள்ளையை நீ பெற்றுக்கொள். பொறுமையாய் காத்திருந்து ஆண்டவர் கொடுக்கிற புதிய தொழிலை பெற்றுக்கொள். பொறுமையாய் காத்திருந்து ஆண்டவர் கொடுக்கிற புதிய வேலையை பெற்றுக்கொள். பொறுமையாய் காத்திருந்து ஆண்டவர் கொடுக்கிற புதிய ஊழியங்களை பெற்றுக்கொள். ஆண்டவர் எல்லாவற்றையும் இன்றைக்கு புதிதாக்கி உங்கள் நிந்தை இந்த பூமியிலே இராதபடிக்கு முற்றிலுமாய் ஆண்டவர் அற்று போகும்படி பண்ணுவார். யோசித்து பாருங்க, ஆபிரகாமுக்கு நூறு வயசு ஆகுது. ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொல்றாரு, உனக்கு ஒரு குழந்தையை கொடுக்க போறேன். சாராள் மறுபடியும் நான் உன்னிடத்திலே வருவேன், அப்பொழுது அருமையான ஆண் பிள்ளையை அணைத்திருப்பாயின்னு சொல்லி ஆண்டவர் வந்து சாராளுக்கு சொல்றாரு. முதல்ல சாராள் நகைத்தாள், அவளுக்கு சிரிப்பு வந்துருச்சு. என்ன ஆண்டவரே விளையாடுறீங்களா, எனக்கு வழிபாடே நின்று போச்சு, இதுக்கு மேலே எப்படி ஆண்டவரே நான் கருத்தரித்து ஒரு பிள்ளையை இயல்பாக பெற்றுக்கொள்ள முடியும் என்று நகைத்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஆண்டவர் சொன்னார், என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? இன்றைக்கு ஒருவேளும் இந்த காரியங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள், இது எங்கனம் ஆகும், இது எங்கனம் நடக்கும், எனக்கு இருதயத்தில் அவ்வளோ பிரச்சனை, சரீரத்தில் பிரச்சனை, யூட்ரஸில் பிரச்சனை, யூட்ரஸில் கட்டி இருக்குது, தைராய்டு கட்டி இருக்குது, சுகர் இருக்கிறது, டியூப் அடைச்சிருக்குது, எனக்கு எப்படி நடக்கும் என்று நீங்கள் சந்தேகப்பட வேண்டாம். ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக சொல்கிறார், சொன்னதை சொன்னபடி செய்வார். அவர் வாயினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றுகிறவர். இன்றைக்கு தீர்க்க தரிசனமா முதல்ல உங்களுக்கு சொல்றது என்னன்னா, இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலே பிள்ளைகள் கருத்தரிக்க கர்த்தருடைய கற்பத்தை புதிதாய் மாற்றுகிறார்.
ஒரு புதிய கற்பத்தை கர்த்தர் உனக்கு கொடுக்கிறார். நேற்றைக்கு வரைக்கும் இருந்த கற்பப்பை அல்ல, இன்றைக்கு ஆண்டவர் ஒரு புதிய கற்பப்பையை கொடுக்கிறார். கடந்த அன்பரின் பாதத்தில் மீட்டிங்கில் ஒரு தாயார் வந்து ஒரு சாட்சி சொன்னாங்க. அவங்க சொன்னாங்க, எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் கல்யாணம் ஆச்சு, இப்போ இருபத்தஞ்சி இருபத்தாறு வருஷம் ஆச்சு, இருபத்தாறு வருஷமாக எனக்கு குழந்தை இல்லை. ஸ்திரீகளுக்குரிய வழிபாடுகளை நின்று போனதுனால டாக்டர்ஸ் இனி உனக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த சூழ்நிலையில் ஒரு சகோதரி அவங்கள பார்த்து சொல்லியிருக்காங்க, அன்பரின் பாதத்தில் ஒரு நாள் கூட்டத்தில் நிறைய பேர் நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு, நாற்பத்தெட்டு வயசு ஆனவங்க எல்லாம் குழந்தை பெற்றிருக்கிறாங்கம்மா. இயல்பாக நார்மலாக ஐயூவியோ ஐவிஎஃப்ஓ இல்லாமல் குழந்தை பெற்றிருக்கிறாங்க. அதனால் நீ போய் அந்த மீட்டிங் அட்டன் பண்ணு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி அந்த சகோதரி இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பாருங்க, அவ ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி வருகிறாள். அவளுக்கு வழிபாடு நின்று போனது உண்மைதான், ஆனாலும் ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி வருகிறாள். ஆண்டவருடைய வார்த்தை எனக்கு மறுபடியும் ஒரு குழந்தையை கொடுப்பதற்கு உதவி செய்யும், ஆண்டவருடைய வார்த்தை கற்பங்களை திறக்கும் என்று அவள் நம்பி ஆண்டவருடைய வார்த்தை மனு உருவாகும் என்கிற நம்பிக்கையிலே நாங்கள் நடத்துகிற கூட்டத்துக்கு வந்தா. அப்படி மீட்டிங் வந்துட்டே இருந்தா. ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை பிடித்து கொண்டாள். ஒரு முறை தனி ஜெபத்திற்கு மேலே வரும் பொழுது ஆண்டவருடைய சமூகத்தில் அடிமை மூலமாக ஆண்டவர் ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை கொடுத்தார். என்ன சொன்னாருன்னா, சங்கீதம் பதினேழு பதினான்கின் படி, பரலோகத்தின் திரவியத்தை கர்த்தர் உன் கற்பத்திலே அனுப்புவார், நீ புத்திர பாக்கியத்தினாலே திருப்தி அடைவாய் என்கிற வார்த்தையை ஆண்டவர் கொடுத்தார். அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு அவள் போய் அந்த வார்த்தையை பிடித்து ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பித்தாள். இல்லாததை இருக்கிறது போல அழைத்து ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது அது இருக்கிறதாகவே கொடுக்கிற ஆண்டவருடைய கரத்திலிருந்து அதை பெற்றுக்கொண்ட நிச்சயத்திலே ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பித்தாள். ஹல்லேலூயா. நடந்தது என்ன தெரியுமா? அதே மாதத்தில் அவ கன்சீவ் ஆகி அருமையான ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து ரெண்டு மாசத்துக்கு முன்னால் அந்த குழந்தையை கொண்டு வந்து நாங்கள் நடத்துகிற அதே அன்பரின் பாதத்தில் ஒரு நாள் கூட்டத்தில் அவள் சாட்சி சொன்னது எங்களுக்கு ஆச்சரியமா இருந்தது. எவ்வளவு நம்பிக்கையோடு காத்திருக்கிறாங்க. இருபத்தி ஆறு வருஷம் காத்திருந்த இருதயத்தில் ஏங்கினதற்கு பிறகு ஆண்டவர் புதுபலன் கொடுக்கிறவர் அவருடைய யூட்ரஸை புதுசா மாத்தினார். அதுதான் உண்மை. ஹல்லேலூயா. இயல்பாக கற்பம் தரித்தது, வேற எந்த ஐவிஎஃப் ஐயூவியோ ஒன்றும் கிடையாது. அந்த மகள் வந்து சொன்ன சாட்சி அவ்வளவு ஆச்சரியமா இருந்தது. சாராள் அந்த காலத்துல பாட்டியா இருக்கும்போது தானே பிள்ளையை பெற்றுக்கொண்டாள். என் அன்பு சகோதரனை சகோதரியே, ஆபிரகாமின் நாட்களில் இருக்கிற ஆண்டவர் இன்றைக்கும் அதே வல்லமையோடு இருக்கிறீர் என்று நீங்கள் விசுவாசித்தால் அதே ஆபிரகாமின் நாட்களில் இருந்த ஆண்டவர் இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வார். சாராளுடைய காலத்தில் இருந்த அதே ஆண்டவர் எனக்கும் புதிய கர்ப்பப்பையை கொடுப்பார் என்று நீங்கள் நம்பினால் ஆண்டவர் இன்றைக்கு புதிய கர்ப்பப்பையை கொடுப்பார்.
எத்தனை பிள்ளைங்க அவமானத்துல குழந்தை இல்லாம இருக்கிறீங்களோ, ஆண்டவர் தீர்க்க தரிசனமா ஒரு வார்த்தையை அனுப்புறார். சங்கீதம் பதினேழு பதினான்கின் படி, பரலோகத்தின் திரவியத்தை உன் கற்பத்திலே நான் இன்றைக்கு அனுப்புவேன், நீ புத்திர பாக்கியத்தினாலே திருப்தி அடைவாய், உன் பிள்ளைகள் புத்திர பாக்கியத்தினாலே திருப்தி அடைவார்கள். சில குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா சில சாபங்கள் அப்படி இருந்துச்சுன்னா கூட குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் தங்காது. பார்த்தீங்கன்னா ஒரே குடும்பத்தில் அக்காவுக்கு இருக்காது, தங்கச்சிக்கு இருக்காது, அண்ணனுக்கு இருக்காது, தம்பிக்கு இருக்காது. அப்படிப்பட்ட சில காரியங்கள் இருக்கும் பொழுது குடும்ப சாபங்கள். இந்த குடும்ப சாபங்களை நமக்கு முறிக்கிறதற்கு ஒரே ஒரு வார்த்தை தான் நீங்க சொல்லணும். என்ன சொல்லணும்னா, ஆண்டவரே, என்னுடைய மூதாதையருடைய சாபத்தை நீர் சிலுவையிலே சுமந்து தீர்த்தீர் என்று நான் அறிக்கை செய்கிறேன், இனி எனக்கு சாபமில்லை என்கிற ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும், உன்னுடைய குடும்பத்திலுள்ள அத்தனை சாபக்கேடுகள் மாறி போகும். ஒருவேளை சாபத்தின் நிமித்தம் உங்களுடைய கற்பம் அடைக்கப்பட்டிருந்தாலும் ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், இருபது வருஷமா, பதினஞ்சு வருஷமா, பதினெட்டு வருஷமா, இருபத்தஞ்சு வருஷமா, இருபத்தேழு வருஷமா நீ காத்திருந்த இருதயத்தில் ஏங்கின அந்த பிள்ளையை ஆண்டவர் உனக்கு ஜீவ விருட்சத்தின் கனியாய் கொடுக்க இன்றைக்கு உன்னுடைய சாபங்களை எல்லாம் நான் சிலுவையிலே சுமந்து தீர்த்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். சில பிள்ளைங்க பார்த்தா சொல்லுவாங்க, எனக்கு மூணு மாசத்துல கற்பம் கலைஞ்சிருது, ஆறு மாசத்துல கலைஞ்சிருது, ஒரு கனவு நான் கண்டேன், இந்த கனவு கண்டு அடுத்த நாள் காலையில பார்த்தாச்சுன்னா கற்பம் கலைந்து போய்விட்டது. இதெல்லாம் என்ன தொல்லைன்னா அசுத்த ஆவிகளின் தொல்லை. இன்னைக்கு அதெல்லாத்தையும் ஆண்டவர் சொல்லி கிளியர் பண்ணி, ஒருத்தருக்கு கூட சந்ததி இல்லைன்னு சொல்லக்கூடாது, உங்க பிள்ளைகளுக்கு சந்ததி இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஒன்று தான் கஷ்டப்பட்டு கிடைச்சது, ரெண்டாவது கிடைக்கல, மூணாவது கிடைக்கல நீங்க சொல்லக்கூடாது. எனவே அந்த தடைகளை உடைக்கும்படி கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். காரணம், இந்த உலகத்தில் ஒரு மனுஷனுடைய பிள்ளையை போல பெரிய விலை மதிக்க முடியாத பொக்கிஷம் வேறு ஒன்றுமே இருக்க முடியாது. மேலான ரட்சிப்புக்கு அடுத்தபடியா ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்று ஒன்று உண்டானால் அது உன்னுடைய பிள்ளைகள். அதான் உனக்கு கிடைச்ச ஒரு பெரிய கிஃப்ட். ஹல்லேலூயா. அப்ப அதுக்கு என்னென்ன தடை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சாபம்னா இன்னைக்கு சாபத்தை முறித்ததற்காய் ஸ்தோத்திரம். ஒரே வார்த்தை சொல்லுங்க, சாபம் முறிக்கப்பட்டு இந்த நாளிலேயே உன் பிள்ளைகள் கருத்தரிப்பார்கள். ஆமென். ரெண்டாவது வேற என்ன தடை இருக்கிறதுக்கு வாய்ப்புன்னா, சில நேரங்களிலே அசுத்த ஆவிகள் நம்முடைய கர்ப்பப்பையில உண்டாகிற கருமுட்டைகளை சாப்பிடும்படிக்கு ராத்திரி நேரத்தில் வந்து பயமுறுத்தி தன்னுடைய வல்லமையினால அதை அழித்து போட்டு கற்பம் தங்கக்கூடாதபடிக்கு சில காரியங்களை செய்து கொண்டிருக்கும். ஒருவேளை அப்படிப்பட்ட நிலைமையில நீங்க இருந்தீங்கன்னா, ஆண்டவரே, சத்துருவின் கிரியையை அழிக்க வெளிப்பட்ட தேவகுமாரனே, என்னுடைய கற்பத்தை சாப்பிட்டு கொண்டிருக்கிற அழித்து கொண்டிருக்கிற சத்துருவின் கிரியையை நீர் அழித்ததற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஒரே வார்த்தை சொல்லுங்க, அந்த சத்துருவோ சர்ப்பத்தின் ஆவிகளோ பயத்தின் ஆவிகளோ இவைகள் ஒன்றும் இனி உன்னை சேதப்படுத்துவதில்லை. ஆட்டோமேட்டிக்கா கர்த்தர் உனக்கு கற்பத்தின் கனியை தங்க வைப்பார். அல்லேலூயா.
சில நேரங்களில் சில பிள்ளைகள் வாலிப வயதிலே செய்கிற சில தவறான பாவங்கள், வாலிப வயதிலே ஆண்டவர் அருவருக்கத்தக்கதான செய்த சில அசுத்தங்கள் சில நேரங்களில் அவர்களுடைய கற்பம் அடைக்கப்படுவதற்கு அவர்களே காரணமாயிருப்பார்கள். அது பொண்ணு வீடாக இருந்தாலும் சரி, பையன் வீடாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி, சில நேரங்களிலே அவர்களுடைய பாவங்களே ஆண்டவர் அவர்களுக்கு கற்பம் தங்க முடியாதபடிக்கு தடைக்கல்லாயிருக்கும். அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் இன்றைக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், உனக்கு கற்பம் தங்கும். அதுக்கு நீ என்ன பரிகாரம் பண்ணனா, ஆண்டவரே இன்றைக்கு உன்னை நீ பரிசுத்தம் பண்ணிக்கொள், நாளைக்கு அற்புதம் நடக்கன்னு சொன்னீங்களே, என்னுடைய பாவத்திற்காக நீ சிலுவையிலே சுமந்து தீர்த்தீர் என்று நான் அறிக்கை செய்கிறேன். என்னுடைய பழைய பாவங்களை நீர் மன்னித்து என்மேல் மனமிறங்கும் ஆண்டவரே. ஒரே ஒரு வார்த்தை சொல், உன்னுடைய பழைய அத்தியாயம் முடியப்பட்டு ஆண்டவர் உனக்கு ஆசீர்வாதமான பிள்ளையை தருவார். இன்றைக்கு உங்களை நீங்கள் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கே கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஹல்லேலூயா. சிலருக்கு மட்டும்தான் ஆண்டவர் விசுவாச சோதனை செய்வதற்காக, இவ விசுவாசத்துல பலப்படுவதற்காக, ஆண்டவருடைய விசுவாசத்தை சோதிப்பதற்காக சில வருஷங்கள் அப்படியே நீட்டிட்டு போவார். அப்படிப்பட்ட பிள்ளைகள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கும், முடிவிலே அது விளங்கும். அவள் கன்சீவ் ஆவாள். அது ஒரு நாளும் பொய் சொல்லாது. அது தாமதித்தாலும் அதற்கு அவர்கள் காத்திருப்பார்கள். அது நிச்சயமாய் வரும், தாமதிக்காமல் வரும். ஹல்லேலூயா. சிலர் நினைக்கிறீங்க, பிரதர் வந்து குழந்தைய பற்றி பேசிட்டு இருக்கிறாரு, எனக்கு இன்னும் கல்யாணமே நடக்கலை, நான் எங்கே குழந்தைய பற்றி பேசுறது, குழந்தைய பற்றி நினைக்கிறது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு குழந்தைய கொடுப்பேன்னாலே உனக்கு கல்யாணத்தை பண்ணிட்டேன்னு தான் சொல்றார். அதுக்கு வழி திறந்தாச்சுன்னு தான் சொல்றார். ஆமென். அதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்றேன். எனக்கு ஊழியத்தில் சில அனுபவங்களை மறக்கவே முடியாது. ஒரு முறை நான் ஊழியத்திற்காக சென்றிருந்தேன். அப்போ ஊழியம் கூட்டம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. தனி ஜெபத்திற்கு ஒவ்வொருத்தராக வர்றாங்க. ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வார்த்தை தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஒரு வாலிப பொண்ணு வந்தால் வந்து தலையை அப்படி கொடுத்த உடனே ஆண்டவர் சொல்கிறார், தலையில் கை வச்ச உடனே, உன்னை சந்தோஷமான பிள்ளைத்தாச்சியாக்கி மகிழ்ச்சியாய் குடியிருக்க பண்ணுவேன். அவ யோசிக்கிறா, எனக்கு கல்யாணமே இன்னும் ஆகலை, கல்யாணம் ஆகும் முன்னால சந்தோஷமான பிள்ளைத்தாச்சியா, இது என்ன ப்ராஃபஸி, இது என்ன தீர்க்க தரிசனம்? நேர கீழே போனா எங்க ஸ்டாஃப்கிட்ட போய் சொல்றா, எக்கா எனக்கு கல்யாணமே நடக்கலை, அண்ணனுக்கு தெரியாதோ, என்னை பார்த்து அண்ணன் வந்து நீ சந்தோஷமான பிள்ளைத்தாச்சி ஆவேன்னு சொல்லி அண்ணன் சொல்றாரு, கவுண்டரில் போய் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த அக்கா சொன்னாங்க, ஆண்டவர் சொல்லாத அண்ணன் சொல்ல மாட்டாரு, ஆண்டவர் சொன்னாருன்னா யாருக்கு தெரியும், ஒருவேளை டப்பு டிப்புன்னு ஒரே மாதம் ரெண்டு மாசத்துல உனக்கு கல்யாணம் ஆகி அடுத்த மாதமே நீ கன்சீவ் ஆகி அந்த ஒரு ரெண்டு மாசத்துல இதெல்லாம் நடக்கிறது ஆண்டவருக்கு லேசான காரியம் தானே. ஆண்டவர் உனக்கு கல்யாணத்தை பண்ணி உனக்கு குழந்தைய தருவேன், அப்படி ஏன் தீர்க்க தரிசனத்தை நீட்டணும், ஆண்டவர் ஷார்ட்டாக சொன்னார்னு எடுத்துட்டு போமா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டாங்க. ஹல்லேலூயா.
அதுக்கப்புறம் என்கிட்ட சொன்னாங்க அந்த அக்கா, என்ன இந்த ஒரு பிள்ளை இப்படி இந்த ப்ராஃபஸி கேட்டுட்டு என்கிட்ட வந்து சொன்னா அப்படின்னு. நான் சொன்னேன், ஆண்டவர் சொல்கிறது தான் தீர்க்கதரிசி சொல்ல முடியும். ஆண்டவர் சொன்னார்னா அதில் ஒரு விஷயம் இருக்கும், கண்டிப்பாக ஆண்டவர் நிறைவேற்றுவார். அவளே ஒரு நாள் ஃபோன் பண்ணுவா பாருங்க அப்படின்னு சொல்லி ப்ளஸ் பண்ணி அனுப்பியாச்சு. அப்போ தான் அவள் டிகிரி முடிச்சிருக்கிறா, பேச்சுலர் டிகிரி அப்போ தான் முடிச்சிருக்கிறா. அவள் ஹையர் ஸ்டடீஸு போகணும், இன்னும் நிறைய நாள் கல்யாணத்துக்கு நிறைய பிளான் பண்ணிட்டு இருக்கிறா. பிஜி பண்ணணும், அதுக்கப்புறம் வேலைக்கு போகணும், லைஃப்பில் செட்டில் ஆனதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ண. இது யாருடைய எண்ணம்? அவளுடைய திட்டம். ஆனால் ஆண்டவருடைய திட்டம் அதுவல்ல. இவ வந்து அந்த யூஜி முடித்த உடனடியாக பேச்சுலர் டிகிரி முடித்த உடனே இவளுக்கு லைஃப்பை செட்டில் பண்ண, இது ஆண்டவருடைய திட்டம். அதனால தான் ஆண்டவர் அந்த வார்த்தையை சொன்னார். அவள் போயிட்டா. போயிட்டு ஒரு ரெண்டு மாதம் கழித்து, ரெண்டரை மாதம் தான் இருக்கும், திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி அந்த அக்காவை லைனில் கூப்பிட்டு, எக்கா ப்ரைஸ்லாம் நான் தான் பேசுகிறேன், என்ன நீங்கள் மறக்கவே முடியாது அப்படின்னா. என்னம்மான்னு கேட்டேன். அங்களுடைய தீர்க்க தரிசனத்தை பற்றி விமர்சனம் பண்ணிட்டு போனேன் ஒரே ஆள் நானாக தான் இருக்கேன், ஞாபகம் இருக்கா அப்படின்னு உடனே, ஆமாம்மா ஞாபகம் இருக்கு சொல்லுமா அப்படின்னா. உடனே சொல்கிறா, ரெண்டு ரெண்டரை மாதம் தான் இருக்கும். அவள் வந்து ஜெபம் பண்ணிட்டு போய், எக்கா நான் கன்சீவ் ஆயிருக்கேன் அப்படின்னா. என்னம்மா சொல்கிற அப்படின்னு கேட்டா அவ சொல்கிறா, நான் ஜெபம் பண்ணிட்டு வந்து மூணாவது நாள் அமெரிக்காவிலேருந்து ஒரு வீட்டார், மாப்பிள்ளை வீட்டார் வந்து பொண்ணு கேட்க வந்தாங்க. அவங்க உடனடியாக அவருக்கு லீவு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, அதனால் ஒரு இருபது நாளைக்குள்ளால கல்யாணம் பண்ணி இவளை கூடவே கூட்டுட்டு போனேன்னு சொல்லி அவங்க டிசைட் பண்ணுறாங்க. அதனால இதுக்கு மேலே இன்னொரு வாட்டி வந்து லீவ் எடுத்துகிட்டு வர முடியாது கல்யாணத்துக்கு. அதனால் பேசுனாங்க, இன்னைக்கு பேசுனாங்க, அடுத்த நாள் பூ வச்சாங்க, அதுக்கு அடுத்த நாள் நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. பார்த்தா இருபது நாளில் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ஜெபம் பண்ணிட்டு போய் ஒரு மாசத்துக்கு உள்ள அவ அமெரிக்காவில் புருஷன் கூட போய் செட்டில் ஆயாச்சு. அடுத்த மாசத்துல கன்சீவ் ஆகிட்டு ஃபோன் பண்ணி சொல்றா, ஆண்டவர் இப்படியெல்லாம் கூடவா ஸ்பீடா அற்புதங்களை பண்ணுவாரு. அல்லேலூயா. என் அன்பு சகோதரனே சகோதரியே, உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன் வழிகள் என் வழிகளும் அல்ல. இதோ உனக்கு புதிய வழியை காண்பிக்கிறேன். நீங்க எல்லாம் ஆண்டவரை பத்தி ரொம்ப மட்டமா எடை போட்டுட்டு இருக்கீங்க, அவர் ரொம்ப ஃபாஸ்ட். ஆமேன். ஆமா, மனுஷன் கண்டுபிடிச்ச இன்டர்நெட்டை கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளால அமெரிக்கா, லண்டன் எல்லாம் போகுது அப்படின்னா அந்த மனுஷனுக்குள்ள மூளையை வச்ச ஆண்டவர் எவ்வளவு ஸ்பீடா இருப்பார். ஆமேன், ஹல்லேலூயா. சில நேரங்களிலே ஆண்டவருடைய செய்கைகளை உங்களால விளங்கிக் கொள்ள முடியாது. அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். சில நேரங்களில் சில மனுஷன் சொல்லுவான், நான் ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அடிச்சேன்னுவான். நீ ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அடிச்சா உன்னை உண்டாக்குன ஆண்டவர் ஒரு கல்லில் ஓராயிரம் மாங்காய் அடிப்பார். ஆமேன். அதுதான் நம்ம ஆண்டவர். ஹல்லேலூயா.
இன்னைக்கு இங்க இருக்கிற ஒருவராகிலும் இனி மலடா இருக்கக்கூடாது. இன்னைக்கு பிறகு உங்க யாருக்கும் கற்பம் விழுந்து போகக்கூடாது. வேதம் சொல்லுகிறது, கற்பம் விழுந்து போகிறதும் மலடும் தேசத்திலே இருப்பதில். இந்த வார்த்தையை சொல்லிட்டே போங்க, இதுக்கு மேல உங்களுக்கு கற்பம் விழுந்து போகாது. ஆங்கில vedhagamam அந்த கற்பம் விழுந்து போகிறது என்கிற வார்த்தைக்கு என்ன இங்கிலீஷ்ல கொடுத்துருக்குன்னா மிஸ்கேரேஜ். சிலர் சொல்லுவாங்க குழந்தை மிஸ்கேரேஜ் ஆயிடுச்சு. அப்ப என்னை நிறைய பேர் நினைக்கிறீங்க, எனக்கு கல்யாணமே ஆகலையே, இருபத்தெட்டு வயசாச்சே, முப்பது வயசாச்சே, முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சே. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, காத்திருந்து இருதயத்தில் ஏங்கினதற்கு பிறகு உனக்கு கொடுக்கிற புருஷன் சூப்பரான புருஷனா இருப்பான். ஹல்லேலூயா. ஒரு ஆவிக்குரிய சமாதான புருஷனை ஆண்டவர் உனக்கு கொண்டு வந்து கொடுப்பார். உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை பத்தி பேசுறாருனாலே அதுக்கு முன்னாலே இருக்கிற எல்லாத்தையும் ஆண்டவர் நிவர்த்தி பண்ணி விடுவார். என் அன்பு சகோதரனை சகோதரியை, வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட பாதிப்புகளோடு வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், பலன் இழந்த உனக்கு பலனையும் சத்துவம் இழந்த உனக்கு சத்துவத்தையும் ஆண்டவர் பெருக பண்ணுவார். இனி உன் சந்ததி விரிவாக்கத்திற்கு எந்த ஒரு ரீசனும் காரணமாய் இராதபடிக்கு ஆண்டவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல தேவ செய்தியை கேட்டீர்கள், நல்ல சாட்சிகளையும் பார்த்தீர்கள். இப்பொழுதும் நாம் யாவரும் கண்களை மூடி தேவ சமூகத்தை நோக்கி பார்ப்போம். எங்களை அருமையாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என் பிள்ளைகளை பின்தொடர்ந்து வரட்டும். இஸ்ரவேலின் சமாதான வாழ்வை காணட்டும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு ஆண்டவரே எனக்கு ஒரு நல்லது நடக்காதா என்று ஏங்கி உம்முடைய சமூகத்தில் நின்று கொண்டிருக்கிற என் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இன்றைக்கு இந்த நிமிஷத்தில் ஒரு அற்புதத்தை செய்வீராக. நெடுங்காலம் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல இருக்கும் என்று சொன்னீரே. நெடுங்காலம் காத்திருந்து இவர்கள் இருதயத்தில் ஏங்கின அந்த வேலையை ஜீவ விருட்சத்தின் கனியாய் என் பிள்ளைகளுக்கு தாரும். நீண்ட நாட்கள் காத்திருந்த இருதயத்தில் ஏங்கின அந்த இல்லற வாழ்க்கையை ஜீவ விருட்சத்தின் கனியாய் என் பிள்ளைகளுக்கு தாங்க. எதிர்பார்த்த கற்பத்தின் கனியை ஜீவ விருட்சத்தின் கனியாக இவர்களுக்கு கொடுத்து என் பிள்ளைகளுடைய அவமானம் நீங்கி இனி தலை நிமிர்ந்து வாழ்வார்களாக. தலை குனிஞ்சு வாழ்கிறேன், தலை காட்ட முடியலை என்றெல்லாம் அழுது கொண்டிருக்கிற என் பிள்ளைகளுக்கு இனி தலை நிமிர்ந்து வாழுகிற ஒரு கிருபையை தார். எந்த இடத்துல என் பிள்ளைகள் வெட்கப்பட்டு தலை குனிந்து நின்றார்களோ அதே இடத்துல என் பிள்ளைகளுடைய பெயரை நீர் பெருமைப்படுத்தியே ஆக வேண்டும். என் பிள்ளைகளை அதே இடத்துல நீர் வாழ்ந்திருக்க செய்தே ஆக வேண்டும். வாழ்ந்திருக்க செய்வாராக என்ற வார்த்தை என் பிள்ளைகள் மேலே வைத்து நான் ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கு சாட்சியில் என் பிள்ளைகள் கேட்டது போன்ற நிறைய அற்புதங்கள் என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இன்றைக்கே நடப்பதாக, இப்பொழுதே நடப்பதாக.
என் பிள்ளைகளுடைய அடைக்கப்பட்ட கற்பங்கள் திறக்கப்படட்டும். சொந்த வீடு வாசலுக்கு கர்த்தர் வழிகளை திறந்து தந்து ரட்சிக்கப்படாத பிள்ளைகளுக்கு ரட்சிப்பின் அனுபவத்தை கொடுத்து இவர்களை கனம் பண்ணும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி W W W dot Marvel matrimony dot com மற்றும் அலைபேசி எண் ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஐந்து ஐந்து ஒன்பது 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 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் பதினான்கு, Ramalinga Nagar, O M R road, S R P tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை நாற்பத்தி ஒன்று. Email info at Marvel matrimony dot com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
Genesis Creations Media Academy, Certification in Media Technology. Our course includes videography, photography, live video mixing, Photoshop, live sound mixing, drone cinematography, and video editing.
Praise the Lord. I welcome you all on behalf of Genesis Creations Media Academy. இந்த கோர்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து ஜஸ்ட் த்ரீ மந்த்ஸ் கோர்ஸ் தான். நீங்கள் த்ரீ மந்த்ஸ் இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிச்சிடலாம். செகண்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஸோ நீங்கள் ஈஸியாக அஃபோர்ட் பண்ணி இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து professional teaching with professional equipments கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் எங்கேயாவது போய் ஜாப் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பிஸ்னஸே ஆரம்பித்தாலும் சரி, அந்த ப்ரொஃபஷனல் எக்யூப்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் நாங்களே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியே போகும்போது உங்களுக்கு ஜாப் கைடன்ஸ் அண்ட் இன்டர்ன்ஷிப் நாங்களே கொடுத்துருவோங்க. ஸோ இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எங்கள் ஸ்டாஃபை காண்டாக்ட் பண்ணலாம், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. வாங்க நம்ம கிளாஸ் ரூமில் சந்திக்கலாம். Thank you.
For further details, contact seven eight two four eight five zero nine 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 or visit our website at w w w dot genesis creations dot in.